மறுபடியும் சத்தியவசன நிகழ்ச்சி கூடாக இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே உங்களோடு சேர்ந்து சிந்திக்க நான் தெரிந்து கொண்ட வேத பகுதி பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினெண்டாம் பதிமூன்றாம் வாக்கியங்கள். வாக்கியம் இப்படி சொல்லுகிறது: ஆதலினாலே எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படிகின்றபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிற பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகின்றவராயிருக்கின்றார். நான் திரும்ப திரும்ப பிலிப்பியர் புத்தகத்திலிருந்து உங்களோடு பேசுவது நீங்கள் அடையாளம் கண்டிருப்பீர்கள். நான் ஏன் இந்த பிலிப்பியர் புத்தகத்திலிருந்து பேசுகின்றேன் என்றால், இந்த பவுலடிகள் சிறையிலிருந்து இந்த புத்தகத்தை பிலிப்பிய விசுவாசிகளுக்கு எழுதுகின்றார். ஆகவே அவர் பாடுகள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அதே நேரத்திலே அவர் எதிர்நோக்கிற இந்த அத்தனை பிரச்சனைகளின் மத்தியிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பெயர் பிரஸ்தாபத்திற்காக, ராஜ்ய விருத்திக்காக தன்னுடைய விசுவாசத்தை தன்னோடு சேர்ந்து இயேசுவை விசுவாசித்த அந்த விசுவாசிகளை ஊக்கப்படுத்த, பலப்படுத்த இந்த காரியங்களை அவர் எழுதி கொண்டிருக்கிறார். ஆதலினாலே பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது எப்பொழுதும் கீழ்ப்படுகிறவர்கள். அது எனக்கு கிளியரா தெரியுது. நீங்க எந்த நேரத்திலையும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகள். ஆனால் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறேன், நான் சமீபமாய் இருக்கிற பொழுது மாத்திரம் அல்ல, தூரமாய் இருந்தாலும் நீங்க கீழ்ப்படியுங்க. எப்படி கீழ்ப்படியுங்க? பயத்தோடையும் நடுக்கத்தோடையும். உங்களுடைய ரட்சிப்பு இழந்து போகக்கூடாது, உங்களுடைய ரட்சிப்பை நீங்கள் தவறவிடக்கூடாது என்கின்ற அந்த கரிசனையான அர்ப்பணிப்போடு நீங்கள் தேவனுக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடவுங்க என்று சொல்லுகின்றார். காரணம் இதுதான். பலர் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுவாங்க.
அது அவர்களுடைய வாழ்க்கையிலே உண்மைதான். ரட்சிக்கப்பட்டவர் தான் சொல்லலாம் நான் ரட்சிக்கப்பட்டேன், மற்றவர் சொல்ல முடியாது தானே. நான் ரட்சிக்கப்பட்டவனா இல்லையா என்று நான் தான் என்னை குறித்து சாட்சி சொல்லலாம், அல்லது தேவன் என்னை குறித்து சாட்சி சொல்லலாம். அதே நேரத்தில் மற்றவர்களும் என்னுடைய கனியுள்ள வாழ்வு, என்னுடைய மாற்றமான வாழ்வை கண்டு, ஆமா இவருடைய வாழ்க்கையிலும் உண்மையாகவே இவர் ஒரு ரட்சிப்புக்கு ஊடாக கடந்து வந்திருக்கிறார் என்று சொல்ல முடியும். ஆனாலும் மற்றவர்கள் எங்களை குறித்து கணிக்கின்ற கணிப்பு சில வேளையிலே பிழையாகின்றது. காரணம், அவர்களுக்கு முன்பதாக நாம் ஒரு கிறிஸ்தவ பிள்ளை போல நடித்துவிட்டு மறைமுகத்திலே அந்தரங்கத்திலே நான் கிறிஸ்துவுக்கு விரோதமான ஆயிரம் பதினாயிரம் காரியங்களை செய்கின்ற ஒரு நபராக நான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனாலே சில பேர் சில நேரங்களில் வழி நடத்துகின்ற தலைவர்கள் கிட்ட இருக்கிற பொழுது, அவர்கள் கிட்ட இருந்து காரியங்களை சொல்லுகின்ற பொழுது ஆமா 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 என்று உற்சாகமாக காரியங்களை செயலாற்றுகிறதை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் அந்த தலைவர் இல்லாத சூழலில் ஏனோ தானோ என்று நடந்து கொள்வார்கள். ஏன் அப்படி நடந்து கொள்கிறாங்கன்னா, அவங்க தலைவருக்கு முன்னால் நடிக்கிறாங்க. பல இடங்களில் இப்படி நடிக்கிற நபர்கள் அந்த தலைவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக, அந்த போதகரை சந்தோஷப்படுத்துறதுக்காக, அந்த ஊழியக்காரனை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு பொய் வேஷத்தை பூணுகின்ற நிலைமைகளையும் நாங்கள் காணுகின்றோம். அவர்கள் அடிமனதிலே ஊழிய வாஞ்சை, கரிசனை, அக்கறை இல்லாவிட்டாலும் சில பேரை சாட்டிஸ் பண்றதுக்காக சில நேரங்களில் மக்கள் இப்படி நடந்து கொள்ளுகிறதை பவுல் அறிந்திருக்கிறார் போலும். அதனால அவர் புத்தி சொல்லுகிறார், நீங்க நான் கிட்ட இருந்தா எப்படி செய்கிறீங்களோ அதை போலவே நான் தூரம் இருந்தாலும் நீங்க எனக்கு ஏன் பயந்து நடங்கணும், நீங்க எனக்கு ஏன் கீழ்ப்படியணும், நீங்க எனக்கு ஏன் இந்த விஷயங்களில் உண்மையா இருக்கணும் தேவையில்லையே. நீங்க பயந்து நடங்க வேண்டியது ஒரே ஒருவர் தான், மகத்துவமான உன்னதமான தேவனுக்கு. நீங்களும் நானும் பயந்து நடுங்கி எங்களுக்கு உண்மையாக மீட்பு தந்தார், அதை இலவசமாக தந்தார், தன்னுடைய கிருபையினாலே எங்களுக்கு இந்த மீட்பை தந்தார். அந்த மீட்பை நாம் தொலைத்து விடாமல், அந்த மீட்பை நாம் கை நழுவ போக விட்டு விடாமல் உத்தமமுமா உண்மையா இருக்க வேணுமென்னா எப்பொழுதும் அவருக்கு முன்பதாக காரியங்கள் என்று வருகின்ற பொழுது, வேதத்தோட முரண்படுகின்ற விடயங்கள் என்று வருகின்ற பொழுது, நாங்கள் மற்றவர்களுக்கு அல்ல. வேதத்தில் ஓரிடத்திலே மிக தெளிவாக சொல்லுகிறது அந்த வேத பகுதி, உனக்கு குரு என்று வேணாம், உனக்கு தகப்பன் என்று வேணாம், உனக்கு வேற உன்னை வழிகாட்டுறவர்கள் உன் குரு பெரியவர் என்று வேணாம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ஒரு வகையில் எங்களுக்கு பெற்றோர் வேணும், குரு வேணும், வழிகாட்டல்கள் வேணும், அவை வேணும். ஆனால் இந்த இடத்துல ஏன் வேணாம் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால் மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் அப்படி இருக்கிறவர்கள், இப்போ சொல்லுவோமே, எங்கள் தகப்பனார் என்ன கூப்பிட்டு, இங்கே வா மகனே, நீ ஓடி போய் அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு சின்ன காலால் ஓடி ஓடி போய் முன்னுக்கு இருக்கிற சாராய பாரில் ஒரு போத்தல் சாராயம் பண்ணி கொண்டு வா என்று சொன்னால் நான் அதற்கு கீழ்ப்படிய முடியாது. ஏன் முடியாது? வேத வசனத்தின் அடிப்படையில் மட்டும்தான் நாம் தலைவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ யாருக்கோ பயந்து கீழ்ப்படிய முடியும். நாங்கள் வேதாகமத்தின் படி ஒரு தவறை புரிந்திருந்தால், வேதாகமத்தின் படி நாங்கள் ஒரு பாவ காரியத்தை செய்திருந்தால், அப்பொழுது என்னை வழிநடத்துகின்ற தலைவருக்கு முன்னால் என்னால் போய் நிற்க முடியாது. நான் எனக்குள்ள நடுங்குவேன், எனக்குள்ள நான் பதபதைப்பேன். காரணம், நான் கர்த்தருக்கு விரோதமாய் அந்த பாவத்தை செய்துவிட்டேன். ஆனபடினால பல நேரங்களில் என் தாயோடு எனக்கு முரண்பாடு வரலாம், என் தகப்பனோடு எனக்கு முரண்பாடு வரலாம், என்னை வழிநடத்தினவர்கள் எனக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களோடு கூட எனக்கு முரண்பாடு வரலாம். ஏனென்றால் அவர்கள் என்னை பிழையாக வழிநடத்தினால் நான் அவர்களோடு ஒத்து போகாமல் நான் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்னுடைய ரட்சிப்பு, தேவன் எனக்கு தந்த இந்த புதிய வாழ்வு நிறைவேற அதற்காக நான் அதிகமாய் பிரயாசப்படுகின்றவனாய் என்னை அர்ப்பணிக்க வேண்டும். ஏனனா ஏனென்றால் தேவன் தானே எனக்குள்ள தம்முடைய தயவான சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் எனக்குள்ள அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். எனக்குள்ள வர்ற விருப்பங்கள் எல்லாம் தேவனுடைய விருப்பங்களாய் இருக்க, நான் செய்ய ஆசைப்படுகின்ற செய்கைகள் எல்லாம் தேவ ராஜ்யத்தின் விருத்தியின் காரியங்களாக அமைய, அது வீட்டிலையா இருக்கட்டும், பிள்ளைகளோடையா இருக்கட்டும், எல்லா நேரத்திலையும், தொழிலகத்தில் அல்லது மாணவர்களாக படிக்கிற பொழுது எல்லா நேரத்திலையும் இந்த விருப்பங்களும் செய்கைகளும் தேவன் சார்ந்ததாக, அவருடைய வேதம் சார்ந்ததாக இருக்கின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதும் விடாப்பிடியாக பயத்தோடையும் நடுக்கத்தோடும் அவருக்கு கீழ்ப்படுகின்ற மனிதர்களாக இருப்போம். அப்பொழுது நாம் எங்களுடைய ரட்சிப்பு என்கின்ற பாத்திரம் நிரம்பி வழிகின்ற ஒரு பாத்திரமாக அவரை நோக்கி நாங்கள் முன்னேறி நடக்க அது ஒரு பெரிய காரணமாக அமைகிறது. இந்த ஆலோசனை சிறையில் இருந்து பவுலடிகள் பேசுகின்றார். அது இன்றைய நாளிலும் எமக்கு அநேகமான சிறைகளில் இருந்து நாம் விடுதலை அடையத்தக்க வல்லமையுள்ள தேவ வாக்கியங்களாக இறங்கி வருகின்றது. நாங்கள் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே சுவாமி, இந்த நல்ல தேவ வாக்கியங்களுக்காக உங்களுக்கு நான் நன்றி என்று சொல்லுகின்றேன் சுவாமி. தெய்வமே, இந்த நேரத்திலே ஆண்டவரே, நாங்கள் அதிகமாக எங்களை வழிநடத்துகிறவர்கள் கிட்ட இருக்கின்ற பொழுது ஒரு மாதிரி, தூர இருக்கிற பொழுது இன்னொரு மாதிரி, இப்படி மாறுபட்ட நிலையிலே உண்மையான நோக்கத்தோடு, உண்மையான வாஞ்சையோடு, உண்மையான உத்தமமான எண்ணக்கருத்துக்களோடு காரியங்களை செய்யாமல் நடிக்கிறவர்களாக, போலித்தனம் நிறைந்தவர்களாக, மற்றவர்களுக்கு முன்பதாக எங்களை உயர்த்தி காட்டுகிறவர்களாக, உண்மையிலே எங்களுடைய அத்திவாரங்கள் எல்லாம் நடுங்கி விழுகின்ற ஒரு எந்த விதமான ஒரு உறுதித்தன்மை அற்ற அத்திவாரங்களாக இருக்கின்ற வெறும் வெற்று கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் காட்ட முடியாது சுவாமி. சிறையில் இருக்கிற பொழுதும் உறுதித்தன்மையோடு பேசுகின்ற ஒரு தேவ அடியான், அந்த வாக்கியங்கள் எங்களை எவ்வளவு உற்சாகப்படுத்தி வழி நடத்துகிற இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து நிற்கிறேன் நல்ல சுவாமி. ஆமென், ஆமென், ஆமென்.